வகுப்பு 5 கணிதம் கோணங்களின் வகைகள். ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம தரையில் என்ன வடிவம் வரைஞ்சிருக்கோம்? அரைவட்டம். அரைவட்டத்தோட ஒரு முனை என்னப்பா? ஏ. மற்றொரு முனை என்னது? சி. மையப்புள்ளி என்னது? ஓகே. பிங்கிற மையப்புள்ளியிலிருந்து பரிதிக்கு நம்ம ஒரு கோடு வரைஞ்சிருக்கோமா? அந்த கோடு எந்த பாயிண்ட்டை ஜாயிண்ட் ஆகுது? டி. அப்போது இந்த பிடியை நம்ம ஆரம்னு சொல்லலாமா விட்டம்னு சொல்லலாமா? வெரி குட், ஆரம்னு சொல்லலாம். சரி, இந்த அரைவட்டத்தில் விட்டம் இருக்கா? விட்டத்தோட பேர் என்ன? ஏசிங்கிறது விட்டம். Very good. Okay, இப்போது நீங்கள் ரெண்டு டீமாக பிரிஞ்சுக்கோங்க. கேர்ள்ஸ் ஒரு டீம், பாய்ஸ் ஒரு டீம். ஓகேவா? கேர்ள்ஸ் வந்து ஜீரோவில் இருந்து, அதாவது ஏபிங்கிற ஆரத்து மேலே வந்து நிற்கணும். வாங்க. Very good. Boys team பிடிங்கிற ஆரத்து மேலே வந்து நிற்கணும். Very good. இப்போ நமக்கு என்ன கோணம் உருவாகி இருக்கு? சத்தமாக சொல்லுங்க. செங்கோணம். நமக்கு எப்பொழுதுமே ரெண்டு கோடோ, ரெண்டு கோட்டு துண்டோ அல்லது ரெண்டு கதிரோ ஒரு புள்ளியில் ஜாயிண்ட் ஆயிடுச்சுன்னா நமக்கு அங்கே என்ன உருவாகும்? என்ன உருவாகும்? ரெண்டு கோடுகள் இணையும் இடத்துல என்ன உருவாகும் சொல்லுமா? கோணம் உருவாகும். Very good. சரி, இப்போ நம்ம செங்கோணத்தில் நிற்கிறோமா? டீச்சர் குறுங்கோணம்னு சொல்லும்போது நான் சொல்கிற வரைக்கும் நீங்கள் குறுகி வந்துக்கிட்டே இருக்கணும். எதை நோக்கி குறுகி வரணும்? ஜீரோவை நோக்கி குறுகி வரணும். ஓகேவா? குறுங்கோணம், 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 குறுங்கோணம். ஓகே, இப்போ நமக்கு இங்கே எதுவும் கோணம் உருவாகி இருக்கா? இல்லை. அப்போ இது என்ன கோணம்? பூஜ்ய கோணம். சத்தமாக சொல்லுங்க. பூஜ்ய கோணம். சரி, மறுபடியும் பிடி ஆரத்துக்கு போய் நில்லுங்கப்பா பாய்ஸ் டீம். இப்போ டீச்சர் விரிகோணம் சொல்லுவேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? 180 டிகிரியை நோக்கி நீங்கள் விரிந்து வரணும். ஓகேவா? விரிகோணம், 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 விரிகோணம். ஓகே, இப்போ இது என்ன கோணத்தில் நீங்கள் நிற்கிறீங்க? நேர்கோணம். ஓகே, அப்போ நமக்கு கோணங்களின் வகைகள் இப்போ தெரிஞ்சிருச்சு. என்னென்ன கோணம் பார்த்தோம்? குறுங்கோணம், செங்கோணம், நேர்கோணம், பூஜ்ய கோணம். இன்னும் ஒன்றும் சொல்லலையே, இன்னும் ஒரு கோணம், விரிகோணம். ஓகே, புரிஞ்சுதா? இப்போ இந்த செயல்பாடு பிடிச்சதா? Okay, clap your hands. Thank you. Okay, இதே ஆக்டிவிட்டியை இப்போ நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து செஞ்சு பாருங்கள். சரியாம்மா? பை.